ஆண்டவருடைய அன்பை பற்றி சொல்ல நாவுகள் போதாது. ஒரு முறை எங்களுடைய சொந்தக்காரங்க என்னையும் என்னுடைய ஹஸ்பண்டையும் பிள்ளைங்களையும் அவங்க வீட்டுக்கு அழைச்சிருந்தாங்க. அது ஒரு நியூ இயர் டைமு. நாங்கள் அவங்க வீட்டுக்கு போனோம், சாப்பிட்டோம். சாப்பிட்டு முடித்ததும் அவங்க ஒரு பேக்கு கொடுத்தாங்க. அந்த பேக்குள்ளே என்னுடைய ஹஸ்பண்டுக்கு ட்ரெஸ்ஸு, என்னுடைய பிள்ளைகளுக்கு ட்ரெஸ்ஸு. ஆனால் எனக்கு அதில் எதுவுமே இல்லை. நாங்கள் போனது என்னுடைய ஹஸ்பண்டோடைய ரிலேஷன் வீடு. ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்துச்சு, இப்படி நம்மளை கூப்பிட்டு அவங்களுக்கு மட்டும் கொடுத்தாங்களே அப்படின்னு. சின்ன பிள்ளைத்தனமாக இருந்தாலும் நாமளும் மனுஷன்தானே. ஒரு நிமிஷம் மனசு வருத்தப்படுற நேரத்தில் எனக்கு ஒரு ஃபோன் கால் வந்துச்சு. அந்த காலை நான் வீட்டை விட்டு வெளியில் போய் அட்டன் பண்ணேன். அப்போது எங்களுடைய சர்ச்சில் உள்ள கொயர் மாஸ்டர், அவங்க ஒரு பெண், அவங்க கால் பண்ணாங்க. நீ எங்கே இருக்கேன்னு கேட்டாங்க. நான் வெளியூரில் இருக்கிறேன்னு சொன்னேன். அச்சச்சோ, நான் உனக்காக ஒரு புடவை எடுத்துகிட்டு வந்தேன், நீயும் நானும் ஒரே மாதிரி கட்டணும்னு சொல்லிட்டு உன்னுடைய வீட்டு வாசலில் தான் நிற்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக போச்சு, அழுகையும் வந்தது. நான் ஒரு நிமிஷம் மன வருத்தப்பட்டேன்னு ஆண்டவர் உடனேயே எனக்காக ஒரு புடவையை அங்கே ஆயத்தம் பண்ணி வச்சுருந்தார். அன்னைக்கு என்னுடைய மனமகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. ஆண்டவருக்கு நன்றி சொன்னேன். நிறைய இடத்துல இதை பற்றி சாட்சியும் சொன்னேன். உங்களுடைய சாட்சிகளை என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க.